சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இடங்கழி நாயனார் சைவ சமய அடியார்களாகிய அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவர். இடங்கழி நாயனார் சோழ நாட்டின் குறுநாடான கோநாட்டில் கொடும்பாளூர் என்ற வரலாற்று சிறப்புமிக்க ஊரை தலைநகரமாக கொண்டு நல்லாட்சி செய்து வந்த சிவனடியார் இடங்கழியார். இவர் காலத்தில் பார்த்தீங்கன்னா நாடெங்கும் சைவ சமயம் தழைத்தோங்கியது. இவரே நூறு சிவாலயங்களை எழுப்பி சிவ வழிபாட்டினை போற்றி வந்தார் எனவும் வரலாறு கூறுகிறது. சிவனடியார்களுக்காக நெல் திருடியவரை தண்டிக்காமல் நெற்களஞ்சியத்தையே திறந்து வைத்த மன்னர் குலத்தைச் சார்ந்த இடங்கழி நாயனார். இவர் நாட்டில் வயதான சிவனடியார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். இவர் நாள்தோறும் சிவனடியாருக்கு அன்னதானம் செய்விப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் பொருள் இல்லாமையால இத்தொண்டை தொடர முடியாத நிலை ஏற்பட்டது. வேறு வழி இல்லாத சூழ்நிலை இடங்கழியாரின் அரண்மனைக்குள் புகுந்து நெல் மூட்டைகளை திருடினார். காவலரிடம் அகப்பட்டு மன்னர் முன்பு விசாரணைக்கு நிறுத்தப்பட்டார். நெல் திருடிய காரணத்தை அறிந்த மன்னர் இடங்கழியாருக்கு அவரின் மீது இரக்கம் ஏற்பட்டது. அவரை விடுதலை செய்தார். நெல் பண்டமும் நிதி பண்டமும் அளித்தார். அத்தோடு தன் நெற்களஞ்சியத்தை சிவனடியார்களுக்கு திறந்துவிட்டு கொள்ளையடித்துச் செல்ல முரசு கொட்டி நாட்டு மக்களுக்கு அறிவித்தார். சிவனடியார்கள் நெல்லை கொண்டு செல்வத்தை கண்டு மகிழ்ந்தனர். இவரின் வினோத செயலால் மனமகிழ்ந்த இறைவன் இவரை பல்லாண்டு காலம் நல்லாட்சி செய்ய வைத்து தன் திருவடிகளில் சேர்த்து கொண்டார். புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் வட்டத்தில் கொடும்பாளூர் திருத்தலம் அமைந்துள்ளது. இன்றைய கொடும்பாளூர் பழைய வரலாற்று சிறப்பு கொண்ட ஊராகும். சென்னை டு மதுரை வழித்தடத்தில் விராலிமலைக்கு தெற்கே ஆறு கிலோமீட்டர் தொலைவில் கொடும்பாளூர் அமைந்துள்ளது. குரு பூஜை. இடங்கழி நாயனாருக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் சிவாலயங்களில் குரு பூஜை கொண்டாடப்படுகிறது.
Yeah.